அம்மா, இன்னைக்கு வந்து அப்பாவுக்கு என்ன லஞ்சு சமைச்சிருக்கீங்க?
அப்பாவுக்கு இன்னைக்கு வந்துமா, இன்னைக்கு ஸ்பெஷலாக ரொம்ப நாளாக தேங்காய் சாதம் செய்யலை, அதனால் கோகனட் ரைஸ் செய்திருக்கேம்மா. சூப்பராக இருக்குடா செல்லம் கோகனட் ரைஸு. அதே மாதிரி ஆரலுக்கும் ரொம்ப பிடிக்குமே அப்படின்றதுனால தேங்காய் பால் சாதம், கோகனட் ரைஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த பாருமா, மட்டன் சுக்கா பண்ணியிருக்கேன் டேடிக்கு. டேடிக்கு மட்டன் சுக்கா பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபாதர்ஸ் டேக்கு ஒன்றும் செய்யலைல்ல நான், அதனால் மட்டன் சுக்கா பண்ணியிருக்கேன். ஒயிட் குருமா பண்ணியிருக்கேன்டா. White kurma, Vegetable kurma, white kurma.
Vegetable.
இது சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. முந்திரி,
வெஜிடபிள், கேரட் பீன்ஸ்.
இல்லை, கேரட்டு, பீன்ஸ், இந்த பச்சை பட்டாணி போட்டு முந்திரி எல்லாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜ்ஜு குருமா பண்ணியிருக்கேன். இந்த ஒயிட் பலவுக்கு வந்து தேங்காய் சாதத்துக்கு ஒயிட் குருமா சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் இருக்குது, ஒயிட் ரைஸ் இருக்குது, இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்ஸ் இருக்குது, அதை சாப்பிடுவார். ரசம் இருக்குடா செல்லம். இது எல்லாத்தையும் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு ஒயிட் ரைஸ் போட்டுங்க, ரசம் போட்டுங்க. ஓகேவா?
Right, okay.